பூர்வத்தில் பட்டினி காலத்தில் தேவலோகத்தில் இருக்க kamadhenu பசு இருக்கு இல்லையா, மாமிசம் சாப்பிட்றாங்க. ஆமாம், சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரின் சங்காரம் பண்ணிய அழகிய sikkal singaravelan Arunagirinathar பாடியிருக்கார்.
அனைவருக்கும் G KRISH Bhakthi TV சார்பாக என் பணிவான வணக்கங்கள். இக்காணொலியில் இரண்டு முக்கிய கோவில்களை காணப்போகிறோம். முதலில் முருகனின் ஏழாவது படைவீடாக பொதுவாக கருதப்படும் sikkal singaravelan கோவில். இரண்டாவதாக thhiruvarur மாவட்டத்தில் நன்னிலம் அருகிலுள்ள srivanjiyam என்ற அற்புத திருத்தலம். பலரும் அறிந்திருப்பீர்கள். வாருங்கள் G KRISH Bhakthi TV நேயர்களே, காண்போம் இக்கோவில்களை. ஸ்ரீ நவநீதீஸ்வரர் கோவில் sikkal singaravelan கோவில் என்றும் பக்தர்கள் அன்புடன் அழைப்பர். இத்திருக்கோவில் thhiruvarur ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது.
இந்த ஊரோட பேர் வந்து சிக்கல் கிடையாதுங்க. இந்த ஊரோட பேர் வந்து மல்லிகவனம் பேர். மல்லிகாரண சேஸ்திரம் இந்த ஊரோட பேருங்க. ஒரு காலத்துல வந்து நம்ம வஸ்தரிசி இருக்கார் இல்லையா, இந்த இடத்த ஆசிரமம் வச்சிருந்தார். ஆனால் அது பேர் வந்து வஸ்தாசிரம் அப்படின்னு ஒரு காலத்துல இருந்தது. ஒரு காலத்துல என்னாச்சுன்னா, ஊரத்துல பட்டினி காலத்துல தேவலோகத்துல இருக்க காமதேவ பசு இருக்கு இல்லையா, மாமிசம் சாப்பிட்றாங்க. தேவ சிவபெருமான் தன்னோட ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு, இவரு வந்து உன் புதுமை தன்மையை வந்து சோதிக்கிறதுக்கு தான் நான் இது பண்ணியிருக்கேன், நீ எப்படி இந்த தேவலோகத்துல பசு நீ எப்படி மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பட்டினி கொடுமை தாங்க முடியாம மாமிசம் சாப்பிட்றாங்க. உடனே சிவபெருமான் கோபப்பட்டு, நீ பூலோகத்தில் போய் பாதி சிங்கமாகவும் பாதி பசுமாடாக கிடவாயின்னு சொல்லி சாபம் விடுறார். அதே போல் ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து இறையை தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஊரில் வரும்போது ஊரில் இருக்க மக்கள்லாம் கல்லால் எரியிறாங்க. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா, பாதி சிங்க முகமாகவும் பாதி பசுமாடாக இருந்தால் வேற ஏதோ மிருகம் வந்துட்டு அப்படின்னு அடிக்கிறாங்க. திருப்பி சிவபெருமானுக்கிட்டே முறையிடும் போது சிவபெருமான் சொல்லிடுறாரு, இங்கே பெரிய பூலோகத்தில் மல்லிகை வனம் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் தவம் புரி அப்படின்னு சொல்கிறாரு. அதை நோக்கி இங்கேருந்து மல்லிகை வனத்தில் வந்து காமதேவ பசு சவம் வந்து பூஜை பண்ணிட்டு வராங்க சிவபெருமானை. பத்தி முத்தி போய் பால் குளம் நிறைஞ்சி பின்னாடி பால் குளமாயிடுது. அப்படியே அவங்க சாபம் விமோச்சனமும் கிடைச்சிருது அவங்களுக்கு. அதனால சிவபெருமானை வேண்டிகிட்டே இருக்கும்போது பின்னாடி பால் குளம் நிறைஞ்சி போயிடுது. உடனே சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து சாபம் விமோச்சனம் கொடுத்துட்றாரு காமதேவ பசுவுக்கு. அந்த வழியாக எப்பவுமே திண்டு வல்ல எந்த சொன்ன இல்லையா, ஃபஸ்ட்டு அவரோட ஆசிரமம் அந்த இடத்துல இருந்திருக்கு இந்த மல்லிகை வனத்தில். அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிவ பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பூஜை பண்ண வரும்போது இந்த இடத்துல பார்க்குற என்னடா அது ஒரு தண்ணி இருக்கிற இடத்துல சாணம் பண்ணி தண்ணி இருக்கிறது பால் குளமா இருக்கு, என்னது அப்படின்னு யோசிக்கிறாரு. தன்னோட ஞான திசையாக தெரிஞ்சுக்கிறாரு. இனிமேல் தேவலோகத்தில் பெரிய பசு மாமிசம் சாப்பிட்றாங்க, அதான் சிவன் கோபப்பட்டு சாபம் விடுறாங்க, அதனால இந்த இடத்துல வந்து பால் குளம் நிறைஞ்சிருக்கு, காமத்தை போய் சாபம் வந்து விமோசனம் கிடச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாரு. இந்த பால்லேருந்து வெண்ணெயை மட்டும் திரட்டி எடுத்து சிவலிங்கம் செய்து பூஜை செய்கிறாரு. இப்போ வந்து ஆத்மசாந்திக்காக எடுக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து எடுக்க வரல. ஆத்மஸ்தாந்திங்கிறது தான் இதயத்தோடு சேர்த்துக்கிறது தான் ஆத்மஸ்தாந்திங்கிற பூஜையை. எடுக்கும்போது அந்த இடத்துல எடுக்க வரல, சிக்கிற வேறு ஒன்று இந்த சிக்கியதால இந்த ஊருக்கு சிக்கல்னு பேர் அதுக்கப்புறம் தான் வந்தது. சிக்கல் இந்த பேர் வந்த காரணம் அதுக்கப்புறம் தான். வெண்ணையால் செய்யப்பட்டதுனால நவநீஸ்வரர் அப்படின்னு பேர். தமிழில் வெண்ணெய்நாதர், வெண்ணெய் பிரான் அப்படின்னு அவருடைய பேர். விசேஷமான பகவான். என்ன சொல்லியிருக்காருன்னா, திருஞான சம்பந்தர் பாலும் பன் மலர் தூவும் பாவம் பறையமே அப்படின்னு தேவாரத்தில் பாடியிருக்காரு.
அப்படி என்ன அர்த்தம்னா, நம்ம செஞ்ச பாவம் திருச்சியமும் பாவம் நீங்கிறோம். வெண்ணையால் செஞ்சு வில்வத்தால் சாத்தி நம்ம செஞ்சீங்கன்னா நம்ம பாவம் நீங்கிறோம், திருச்சியமும் பாவம் நிவர்த்தி பண்ணி தரதாக இந்த வரலாறுகள் சொல்கிறாங்க. விசேஷமான தலம் சிவபெருமான். அப்புறம் நம்ம அம்பாளை பற்றி சொல்லணும்னா சத்யாய தாட்சி அப்படின்னு அம்பாளுடைய பேர். வேல் நெடுங்கண்ணி அம்பாள்னு பேர், தமிழில் பேர். ஏன் சத்யாய தாட்சி அப்படின்னா கண்ணால் ஆட்சி செய்கிறவங்க வந்து ஆட்சி அப்படின்னு. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரை meenakshi, காஞ்சிபுரத்தில் kamatchi, இது காசியில் visalakshi, அதுமாரி நம்ம நாகப்பட்டினத்தில் நீலாவதாட்சி, சிக்கலின் சத்தியாய தாட்சி அப்படின்னு 5 சுவாமி வந்து கண்ணால் ஆட்சி செய்கிறவங்க.
Meenakshi.
ஆனால் தான் ஆட்சி ஆட்சின்னு முடிகிற விசேஷம். இந்த பூமியில் ஆட்சி செய்கிறதால தான் அந்த பேர் ஆட்சிங்கிற பேர் வர்றது. விசேஷமான அம்பாள். 3 சக்தியை உள்ளடக்கப்பட்ட இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இந்த 3 சக்தியை உள்ளடக்கப்பட்டு தான் அம்பாள் தான் தவசு இருந்து இந்த வேலை உருவாக்கி singaravelan இருக்கிறாங்க. அம்பாள் சக்தி பீடத்தில் உள்ளவங்க, 51 சக்தி பீடத்தான் அம்பாளும் உள்ளவங்க. ரொம்ப விசேஷமான அம்பாள். எப்பவுமே போகர் கூட பாடியிருக்கார் அம்பாள். என்ன பாடியிருக்காருன்னா 16 வகையான செல்வங்கள் கிடைக்கும், அதாவது அபிராமிப்பட்ட 16 வகையான செல்வங்களை கிடைக்கும் அம்பாள் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். அம்பாளே தவம் இருந்து இந்த வேலை உருவாக்குனால அம்பாள் கையிலேருந்து வாங்கின சக்தி வேல், சக்தி கொடுத்தனால இந்த வேலுக்கு சக்தி வேல்னு பேர். ஒவ்வொரு வடிவத்திலையும் ஒவ்வொரு சக்தி அடங்கியிருக்கு. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, 3 சக்தி அடங்கியிருக்கு. ரொம்ப விசேஷமான அம்பாள். சிங்காரம் இங்கே வேல் வாங்கி சூர சம்காரம் பண்ணுறதுக்காக மையந்திரிக்கிற அசுரங்களை அட்டகாசம் தாங்க முடியாத அழிக்கிறதுக்காகவே சிவபெருமானுக்கிட்டே தேவர்கள்லாம் முறையிடுறாங்க. இந்த முறையிடும் போது இந்த மாரி தோற்று வைக்கணும், சிவனோட அம்சத்தில் தான் அழிக்க வரும் அப்படிங்கிறது வரம் வாங்கியிருக்காரு. அதனால முருகனை தோற்று வைக்கிறார். முருகனை தோற்கிறது சூரசம்காரத்துக்காக அம்பாள் வேலு கொடுக்குறாங்க. 11 கைக்கான ஆயுதம் சிவபெருமான் கொடுத்துறாரு. தன்னோட சேனாதிபதியான வீரபாகுவும் கொடுத்துட்றாரு துணைக்கு. அந்த அசுரனை அழிக்கிற அந்த வேலானது சக்தி வேலை அம்பாள் கொடுக்குறாங்க. அதனால தான் அது பேர் சக்தி வேல் அப்படின்னு பேர். விசேஷமான அம்பாள். இப்போ வந்து சம்காரம் பண்ணுறதுன்னா அழித்தல்ங்கிற அர்த்தம் கிடையாது. ஒருத்தன் அழிக்கிறது கிடையாது, தீய எண்ணங்களை தான் அழிக்கிறதுன்னு அர்த்தம். அவன் வந்து இப்போ சூரனை அழித்து சேவலும் கொடியாகவும் தான் தன்னோட இணைச்சு கொண்டார். தன்னை இணைத்துக் கொள்ளுதல், தமிழ் மீனிங்னா இணைத்துக் கொள்ளுதல், அது ஒரு மீனிங். சம்கார மீனிங் தன்னோடு இணைத்துதல், தீவினைகளை அழித்து நன்வினை படுத்துதல் அப்படின்னு அதோட அர்த்தம். விசேஷமான இது. இங்கே வேண்டிட்டு போகிறதுனால சிக்கலை தீரும்ங்கிறது ஒரு ஐதீகம். தேவலோகில் இருக்க சிக்கலை எவ்வாறு முருகபெருமான் தீர்த்து வைத்தாரோ, மனிதன் வாழ்வில் உள்ள தீய எண்ணங்களை அழித்து நல்வழிப்படி தன்னோடு இணைத்துக் கொள்வது தான் இந்த ஊருக்கு விசேஷம். ஆனால் தான் சத்துரு சம்காரம் அப்படின்னு பேர் வந்த காரணம் அதனால தான். இந்த சத்துரு சம்காரத்தை பண்ணுறதுனால ரொம்ப விசேஷம். நீங்கள் எது வேணாலும் நம்ம வேண்டிட்டு போகிறது நினச்ச காரியம் சித்தியாகும். காரிய தடையாகட்டும், குழந்தை பாக்கியம், எந்த ஒரு நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணும் தலமாக இது விளங்குகிறது. விசேஷமான தலம். வேண்டிட்டு போனோம், நல்லதே நடக்கும்.
முக்கிய வழிபாட்டு என்ன நடக்கும் இங்க?
முக்கிய அதுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இங்கே வந்து முக்கிய வழிபாட்டுன்ட்டு கந்தசஷ்டி 10 நாள் திருவிழா நடக்கும். அது வேல் வாங்குற அன்னைக்கு சிங்கார வேலருக்கு வேர்க்கும்.
எந்த மாதத்தில் அது?
அது ஐப்பசி மாதம் வேர்க்கிறது. 5ஆம் நாள் பஞ்சமி திதி, அம்பாள் உகந்த திதியில தான் அது விசேஷமும் நடக்கும். அம்பாளுக்கு உகந்த திதி வந்து பஞ்சமி திதி. இப்படி வாழையம்மனுக்கும் பஞ்சமி திதி தான் உகந்தது. நம்ம அம்பாளுக்கும் பஞ்சமி திதி அன்னைக்கு தான் கந்தசஷ்டி 10 நாள் திருவிழாவில் 5ஆம் நாள் வேல் வாங்குற நிகழ்ச்சி, 6ஆம் நாள் சூரசம்கார நிகழ்ச்சி நடக்கும். விசேஷமான வேலு வாங்குறது தான் அந்த அம்பாளோட ஆவேச சக்தியை தாங்க முடியாமல் முத்து முத்தா உடம்புல வேர்க்கிறது. இந்த ஆவேச சக்தினால முத்து முத்தா வேர்க்கிறது உங்களுக்கு சிங்காரவேலருக்கு. எல்லாரும் கண்கொள்ளாத பார்க்கலாம். இந்த உலகத்துல வந்து தெய்வம் இருக்குங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாகவே இது காட்சி விளங்குது உங்களுக்கு. என்றைக்குமே நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அது விசேஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். பக்கத்துல இருந்து தரிசனம் பாக்கியம் எனக்கு கிடைக்கும். அப்புறம் சித்திரை திருவிழா உண்டு சுவாமிக்கு. சுவாமி அம்பாளுக்கு இப்போ வர்றது சித்திரை திருவிழா. சுவாமி அம்பாளுக்கு திருவிழா நடக்கும். இது கொடியேற்று விசேஷமாக 10 நாள் நடத்துகிற விசேஷம் இது. இந்த பேர் 2 திருவிழா நம்ம கோயில் உண்டு. மற்றபடி எல்லா விசேஷங்களும் இந்த பொதுவாக இருக்கிறது எல்லா விஷயமும் தைப்பூசம் எல்லா விஷயம் மாதம் கிருத்திகை மட்டும் அவருக்கு அபிஷேகம் உண்டு singaravelan. சுவாமி அம்பாளுக்கு 6 கால பூஜையும் நடைபெறும். சுவாமி அம்பாள் singaravelan 6 கால பூஜையும் உண்டு. விசேஷமாக நடக்கிற பூஜை எல்லா விசேஷங்களும் இங்கே உண்டு. சிங்காரவேலருக்கு ஒரு 33 அபிஷேகம் ஒரு வருஷத்துக்கு நடைபெறுகிறது.
எவ்வளோ நூற்றாண்டு முன்னாடி வந்திருக்கும் இந்த கோவில் பற்றி?
இது 4ஆம் நூற்றாண்டுல கோசங்க சோழனா கட்டப்பட்ட கோயில்.
ஓ
4ஆம் நூற்றாண்டுல கோசங்க சோழனா கட்டப்பட்ட கோயில்.
ஓ,
விசேஷமானதுல மாடம் கோயிலை சேர்ந்தது இது. 5 அடுக்கு மலை ஏனை ஏறப்படாத கோயில் தான் மாடம் கோயில்னு சொல்லுவாங்க. ஆமாம், சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரின் சங்காரம் பண்ணிய அழகிய sikkal singaravelan அருணைநாதர் பாடியிருக்கார். அந்த வரியில் 8வது வரியில் அசுரனை வெற்றி சங்காரம் ஆடிய பெருமானேன்னு சொல்லியிருக்கு. அழகாக பாடியிருக்காங்க. அந்த வரியில் அழகாக வரும் இன்னைக்குமே.
ரொம்ப நன்றி.
sikkal singaravelan கோவிலை தரிசித்துவிட்டு சுமார் 37 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோவில் செல்வோம் வாரீர். திருவாஞ்சியம் திருத்தலத்தின் சிவனாரின் திருநாமம் ஸ்ரீ வாஞ்சிநாதர். அம்பாளின் பெயர் ஸ்ரீ மங்களாம்பிகை. இத்தலத்தில் தேவர்களும் முனிவர்களும் கடும் தவமிருந்து சிவபூஜை செய்திருக்கிறார்கள். தெய்வங்களே இங்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் மேற்கொண்டிருக்கிறார்கள். யமதர்மருக்கு சிவனார் அருளிய பேறு பெற்ற திருத்தலம் இது. ஆகவே இத்தலத்தில் அம்மைக்கும் அப்பனுக்கும் வாகன தொண்டு செய்து வருகிறார். இதனால் யமதர்மருக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. இவரை வணங்கிய பிறகுதான் மூலவரை வழிபடுகின்றனர். யமபயம் முதலான பலவற்றுக்கு பரிகார தலமாக srivanjiyam கருதப்படுகிறது. இப்பிறவியில் ஒரு முறையேனும் வாஞ்சியம் வந்து வாஞ்சிநாதரை தரிசித்துவிட்டு யமதர்மனையும் வணங்கினால் இந்த வாழ்க்கை நிம்மதியுடனும் நிறைவுடனும் அமைந்துவிடும் என மிகவும் நம்பப்படுகிறது.
இக்கோவிலின் தீர்த்தம் குப்தகங்கை எனப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து நீராடிவிட்டு இறைவனை தரிசித்தால் 7 ஜென்ம பாவங்களும் தீரும் என்பது ஐதீகம்.